ஹாய் ஒரு ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் 10 மணி ஆச்சு. சரி, நாளைக்கு வீடியோ போட்டுக்கலாம்னு நினச்சேன். சரி, இன்றைக்கே சொல்லிடலாம் அப்படின்ட்டு. என்ன வீடியோனா, நம்ம 10th 11th 12th, 11th கூட விட்ருங்க, 10th 12th இப்போ Revision Exam ஆரம்பிக்க போகுதில்ல. எப்போனா 6ஆம் தேதி 8ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்கல்ல கவர்மெண்ட்லேருந்து. ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனுக்குமே நிறைய வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அவங்களே வைக்கிறது. ஸ்கூல் திறந்தோடனே சில பேர்த்துக்கு Revision Exam start ஆகுது. சரி, இந்த Revision Exam எப்படி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பப்ளிக் எக்ஸாம் கூட கம்பேர் பண்ணும்போது இது இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Revision Exam நல்லா பண்ணலைன்னா எனக்கு பப்ளிக் எக்ஸாமில் மார்க் போயிடுமா? Revision Exam நல்லா பண்ணலைன்னா எங்கள் ஸ்கூலில் சொல்கிறாங்க ஹால் டிக்கெட் தரமாட்டோம். Revision Exam நல்லா பண்ணலைன்னா எங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு அலக்கழிச்சிருவாங்க, ப்ராக்டிக்கலில் கை வச்சுருவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, Revision Exam முக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது அவங்க வைக்க வேண்டிய கட்டாயம் முக்கியமானது தான். யாருக்கு முக்கியமானது, எதுக்கு முக்கியமானது, எல்லாத்துக்குமே முக்கியமானதா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் Revision Exam வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் இயர்லியில் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து நான் ஒரு 10 நாள் லீவுலையும் நான் வந்து எல்லாமே ரிவைஸ் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக நான் ரிவிஷன் எக்ஸாமுக்கு ஒரு 8ஆம் தேதி அந்த பாருங்கள், திறந்தோடனே Revision Exam தானே, ஓப்பன் ஆனே Revision Exam தானே. அப்போது Revision Exam ஸ்ட்ரைட்டாக வரான் அந்த லீவுலேருந்துனா யார் வரலன்னா ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போது நீங்களாம் யாரும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள்? நீங்கள் யாராவது ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. நீங்கள் எப்படி சார் கிடையாதுன்னு சொல்கிறீங்க? உண்மையை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்க, யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம்? 80% ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. ஏன் நான் அமைச்சரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு பசங்களுக்கு ஸ்கூல் சிறப்பு இது வைக்கக்கூடாது, அதாவது ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஏன்னா பசங்களுக்கு தளர்ச்சி விடணும், ஐ மீன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுன்னு நினச்சி நீங்கள் விட்டுட்டீங்களா இல்லை என்னன்னு தெரியல. 10th கூட விட்டுக்கலாம், +2 எனக்கு ஒன்றும் புரியல. +2 இந்த லீவில் வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஏன் ரெக்கவர் பண்ணல என்னங்கிறதால தெரியல. அதை பற்றி நாளைக்கு ஒரு வீடியோ வரும், அதை பற்றி பேசலாம். ஸோ ஆனால் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், Revision Exam முக்கியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீ ப்ரிப்பேரே பண்ண எப்படி உனக்கு முக்கியமாகும்? ஹாஃப் இயர்லிக்கு எப்படி பண்ணியோ அதை விட கேவலமாக தான் Revision Exam பண்ணுவேன். ஸோ முழுக்க முழுக்க நைட்டெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு அதே பாதி பாதியாக போய் படிச்சுட்டு, இப்போ 15 10 லெசன் ஃபிசிக்ஸ் இருக்குன்னா 10 லெசனில் ஏதோ ஒரு 40 கொஷின் 30 கொஷின் போய் வாந்தி எடுத்து வச்சிங்கன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு யூஸ் கிடையாது. அதே மாதிரி மேக்ஸில் எப்படி தான் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குற ஒரு 5 மார்க், ஒரு 40 30 5 மார்க் மட்டும் பார்த்துட்டு போய் வாந்தி எடுத்து வச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஏன் இப்படிலாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா இது ஃபேக்ட்டு. என்னென்னா Revision Exam வந்து டாப்பர்ஸ்க்கு தான் ஓகே, நம்மளை மாதிரி சுமாராக படிக்கிறவங்க ஆவரேஜாக படிக்கிறவங்க ஓகே கிடையாது. நம்ம ப்ரிப்பேரே பண்ணலை. அப்போ பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வீட்டில் உட்காந்து மாங்க மாங்கன்னு பப்ளிக் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க சாயங்காலம் வந்து. அது மாதிரி காலையிலையும் ஷெடியூல் போட்டு ஒரு 5 to 7 காலையில் மறக்காமல் படிங்க. ஸோ ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் டெய்லி வந்து பப்ளிக் எக்ஸாமுக்கு என்ன ஷெடியூல் போட்டு படிக்கணுமோ அந்த ஷெடியூல் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி நல்லா படிங்க. நான் ஆல்ரெடி ஷெடியூல்லாம் கொடுத்துருக்குறேன்.
இல்லை சார், நீங்கள் Revision Exam support பண்ண மாட்டேறீங்க, நீங்கள் வேணும்னே பண்ணுறீங்கன்னா யாரையும் நான் தப்பாக இங்கே பிரதிபலிக்கல, யாரையுமே நான் சொல்லி காட்டல. கவர்மெண்ட் சைடு வந்து கரெக்டாக தான் பண்ணுறாங்க. உங்கள் சார்பில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்லது சொல்லுமேன்னு சொல்கிறேன். நீ வந்து Revision Exam எழுது, போய் Revision Exam எழுது, எழுதிட்டு ஆப்சண்ட் ஆகாமல் எழுதி. ஏன்னா ஆப்சண்ட் ஆனீங்கன்னா அதுக்கு இதுன்னு ஏதாவது சொல்லுவாங்க, நீ போயிரு, சும்மா ஒப்புக்கு எழுதிட்டு வா. சார் ஃபெயில் ஆனால் மிஸ்ஸு திட்டுறாங்க சார் அப்படின்னு. நீ ப்ரிப்பேரே பண்ணல, என்னத்தை போய் எழுத போகிற? சரி பாஸ் பண்ணிட்டு வா, முடிஞ்ச அளவுக்கு அது மட்டும் பண்ணிட்டு வா. இல்லை அப்படியா உன்னால் முடிஞ்சது பண்ணு. ஆனால் வந்து தயவு செய்து ரொம்ப சீரியஸாக எடுத்து எழுதிட்டு இருக்காத. பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ரொம்ப ரொம்ப உயர்வாக இருக்கணும் ஜனவரியில். ஏன்னா ஃபெப்ரவரியில் பண்ணிக்கலாம், ரிவிஷன் மட்டும் எழுதிட்டு வந்துக்கலாம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா சத்தியமாக விட்டது பிடிக்க முடியாது. ஜனவரி 1 தான் இப்போ இருக்க நம்ம கையில் ஒரு ஆயுதமே. அதை முடிச்சுட்டு தான் பிப்ரவரி ஜனவரி இந்த 25 நாள் எப்படியாவது, ஏன்னா ஆல்ரெடி ஒரு 2-3 நாள் முடிஞ்சிருச்சு, எப்படியாவது கோ த்ரூ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இத்தனை நாள் விட்டதை கண்டிப்பாக பிடிங்க. எத்தனை நான் சொல்ல வரேன். ஸோ Revision Exam முக்கியமே கிடையாது அப்படின்னு சொல்லலை, முக்கியம்தான். பட் பப்ளிக் எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது முக்கியம் கிடையாது. பப்ளிக் எக்ஸாமுக்கு பையனை படிக்க வைங்க. அண்ட் ஆல்சோ பப்ளிக் எக்ஸாமுக்கு நீங்கள் படிங்க ஸ்டூடெண்ட்ஸ். Revision Exam வந்து நான் சொன்னேன்னு சொல்லி இப்போ எழுதாமலாம் இருக்காதிங்க, எழுதுங்க. ஏன்னா அட்டனன்ஸ் முக்கியம். ஸ்கூலுக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸ் இருக்குது, அவங்களும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம போய் எழுதணும். சீரியஸாக எழுதணுமான்னு கேட்டால் எழுதுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எழுதுங்க. தவிர ரொம்ப ப்ரெஷர் போட்டு அதை படிச்சுட்டு போய் நைட்டு ஃபுல்லாக போய் படிச்சுட்டு Tamil, English, science, maths, physics, கெமிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நாள் படிச்சுட்டு 20ஆம் தேதி முடி 15ஆம் தேதி முடி ரிவிஷன் 1 படிச்சுட்டு திரும்ப ரிவிஷன் 2க்கு அந்த 10 நாளில் படிக்காம உட்காந்துட்டு ஏதோ வாந்தி எடுத்துகிட்டு திரும்ப ரிவிஷன் 2க்கு போகிறதுக்குள்ளே ப்ராக்டிக்கல் வந்துடும். ப்ராக்டிக்கல் முடிஞ்சோடனே பப்ளிக். என்னத்தை சொல்கிறது? Revision Exam எதுக்கு வைக்கிறாங்க? ப்ராக்டிஸ்க்காக. நல்லா படித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறக்காக வைக்கிறாங்க. இங்கே அரைகுறையாக படித்து என்னத்தை போய் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க? ஸோ அதனால் இதை நீங்கள் மனசில் வாங்கிட்டு 10th and 12th நல்லா போய் எழுதுங்க. Revision Exam படிங்க, தப்பு கிடையாது. முடிஞ்சளவு சும்மா பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். தவிர நான் சொன்னது யாரையும் குத்தி காட்டுறதுக்கில்ல, இதை வந்து வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஓகேவா? நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கணும்னா பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக படிக்கிறோன்னு எடுத்துக்கோங்க. மோரோவர் யாரெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, டாப்பர்ஸாக இருக்கீங்களோ அவங்க தாராளமாக ரிவிஷன் போய் ரிவிஷன் எழுதி பாருங்கள், தப்பே கிடையாது. இதுக்கு மாற்றாக உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், ரிவிஷன் எழுதாதவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எழுதுறவங்களுக்கு சும்மா போய் எழுதுறவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்னென்னா நீ வந்து வீட்டில் உட்காந்து ஒரு மேக்ஸ் படிச்சியா, ஒரு 5 நாள் 6 நாள் படிச்சியா, மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட் வந்து எழுதிப்பார். சயின்ஸ் படிச்சியா, சோசியல் படிச்சியா, அதே மாதிரி ஃபிசிக்ஸ் படிச்சியா, கெமிஸ்ட்ரி படிச்சியா, ஃபுல் டெஸ்ட் எழுதிப்பார். ஜனவரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாள் படிச்சுட்டு அடுத்த ஒரு 5 நாள் வந்து மேக்ஸ் டெஸ்ட் எழுது. அதுலேயே மேக்ஸ் டெஸ்ட்டே ஒரு 4 டெஸ்ட் எழுது. மேக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபிசிக்ஸ் ஒரு 4 டெஸ்ட் எழுது. கெமிஸ்ட்ரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு கெமிஸ்ட்ரி ஒரு 3 டெஸ்ட் எழுது. அந்த மாதிரி வந்து நிறைய டெஸ்ட் எழுதணும். ஒரு டெஸ்ட் 2 டெஸ்ட்லாம் நமக்கு பத்தாது. மேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டே ஒரு 5 டெஸ்ட் எழுதுனா தான் நம்ம கட் ஆஃப் லெவலுக்கு நம்ம நினச்ச அளவுக்கு வரும்.
சரிங்களா? ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்கள், பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா படிங்க. நிறைய டைம் இருக்குன்னு நினச்சிருக்கேன், டைமே கிடையாது. நான் இப்போ சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா Revision Exam ஒதுக்கிட்டு நம்ம படிச்சுக்கலாம். நாளைக்கு இப்போ ஃபிசிக்ஸ் எக்ஸாமும் இருக்கும், நம்ம இங்கே உட்காந்து ஃபிசிக்ஸ் எக்ஸாம் படிக்கணும்னு சொல்லலை. நீ வந்து மேக்ஸ் போட்டுப்பார், சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி ஏதோ ஒன்று படி. உனக்கு என்ன பிடிக்குதோ, பப்ளிக் எக்ஸாம் என்ன நீ கவர் பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை படி. அதை போய் நாளைக்கு ஒன் வேர்டு ஏதோ எழுதி பாஸ் ஆகிற மாதிரி பாரு, அவ்வளோதான். சார் ஃபெயில் ஆகிட்டோம்னா, ஃபெயில் ஆகிட்டா என்ன, ஒரு 5-6 நாள் பிடிப்பாங்களா, ஒரு வாரம் பிடிப்பாங்களா? ஃபெப்ரவரியில் விட்ருவாங்க, வேறு வழி கிடையாது. ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் ஆயிரும். ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் ஆனால் நீ யாரோ நான் யாரோன்னு விட்ருவாங்க, நம்ம தான் படிக்கணும். ஸோ தயவுசெய்து நல்லபடியாக படிங்க. கெடுதலுக்காக சொல்லலை, ஸ்கூல் பேச்சு கேட்கணும் இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால தான் நான் போய் எழுத சொல்கிறேன், தவிர சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். கம்பேரிட்டிவ்லி பப்ளிக் தான் முக்கியம். ஸோ பப்ளிக்கு நல்லா உழைச்சி நல்லா படிங்க. Thank you.